கல்பாக்கம் அருகே பதினைந்து ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வேப்பஞ்சேரியிலிருந்து அணைக்கட்டு வரை செல்லும் சாலை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக உள்ளது. இதன் காரணமாக வேப்பஞ்சேரி, பரமேஸ்வரமங்கலம், புறஞ்சேரி, பொய்கைநல்லூர் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். அந்த சாலையில் இயக்கப்பட்ட பேருந்துகளும் நிறுத்தப்பட்டதால் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் பத்து கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்ல வேண்டியிருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மதுராந்தகம், கல்பாக்கம் மற்றும் கூவத்தூர் போன்ற பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளின் நிலை மிகவும் ஆபத்தாக உள்ளது. கரடு முரடாக காட்சியளிக்கும் சாலையால் இருசக்கர வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனை விரைந்து சீரமைத்து தராவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட போவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அண்ணாண்ட போனால் ஆறு, இன்னாண்ட போனால் மடு, எந்த பக்கத்தில் நாங்கள் போகிறது? ஒரு க தீவு மாதிரி தான் இருக்கிறோம் நாங்கள் இந்த இடத்துல வந்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் கல்யாணம் ஆச்சு. அப்போ இருந்து இந்த ரோடு வந்து இதே மாதிரி இருக்குது. எந்த வா பசங்க ஸ்கூலுக்கு எதுக்கும் போகிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதோ எந்த இதுக்குமே பஸ்ஸுக்கு போகிறதுக்கு எதுக்குமே இது இல்லை. இந்த ரோடை கொஞ்சம் சீர் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
இந்த ஊருக்குள்ளே ஒரு வண்டி வாங்கி ஓட்டணும்னாக்கா மூணு மாதம் நாலு மாதம் தான். அதுக்கப்புறம் காயிலங்காயில் தான் போகணும். வேப்பஞ்சேரியில் இருக்காங்க, வண்டி வந்து வாங்கிக்கங்கன்னாக்கா வந்து வாங்க மாட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஒரு ஆட்டோவுக்கு போகணுன்னாக்கா இரநூறுவா முந்நூறுவா கேட்பாங்க. ஏன்னு கேட்டால் வேப்பஞ்சேரியில் ரோடு சரியில்லை, நாங்கள் உள்ளே வர மாட்டோம் அப்படின்னுவாங்க. எமர்ஜென்சினா நம்ம வெளியில் போக முடியாது, இந்த இடத்த விட்டு இங்கே தான் இருக்க முடியும். நம்ம ஒரு யாருக்காவது ஒரு உடம்பு சரியில்லாமல் ஏற்றிட்டு போனாக்கா இங்கேருந்து ஏற்றிட்டு போக உயிர் போயிடும். அவ்வளோ எமர்ஜென்சியான ரோடு இது. இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாது. பதினஞ்சு வருஷமாக இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லை.